Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு லாங் ட்ரைவ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு மனசு வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு நான் ஒரு விஷயந்தான். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டே நமக்கு வந்து குரு பயிற்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்மளுக்கு நம்மளுடைய ராசிக்கு வந்து குரு வந்து வச்சு செய்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அவருடைய தாக்கம் கொஞ்சம் குறையட்டும் அப்படின்றனால இந்த வெயிலையும் பாராமல் நான் வந்து காத்தாலே அஞ்சரை மணிக்கெலாம் எந்திரிச்சு இன்றைக்கி கிருத்திகை அப்படின்னாங்க வில்லுடையான்பட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு கிளம்பி போயாச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு வெயிலுடைய தாக்கம் வந்து இல்லை. நல்லாவே வந்து ஒரு ஜில் காற்று இந்த டூ வீலரில் வந்து போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் ட்ரைவ் அப்படி தான் சொல்லலாம். ஸோ நாங்கள் வந்து கடலூர்லேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா கடலூரில் மழையே பெய்யல. நான் நினச்சேன் ஐயோ வெயிலில் போய் மாட்டிப்போமோ அப்படின்னு நினச்சேன். கடைசியாக நான் பார்த்தேன்னா அந்த ரெட் ரோடு தாண்டி போன பிறகு சும்மா அப்படியே ஒரு சாரல் மழை, ஒரு ஜில்லு ஒரு காற்று. ஸோ நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டோட நான் சாய் கீர்த்தி எல்லோரும் வண்டியிலேருந்து போயாச்சு. ஸோ எங்களை விட பார்த்திங்கன்னா சாய் கீர்த்தி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா லீவ் முடிஞ்சு அவங்க வந்து வீட்டுக்குள்ளாரே இருந்தாங்க இல்லையா. ஸோ இந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால காலையில் ஆனால் வெளியில் போக முடியல, நைட் ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. நீங்களாம் எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் எத்தனை கிருத்திகை வந்து படைப்பீங்க, கிருத்திகை கிருத்திகை கோயிலுக்கு போவீங்களா அப்படின்றதும் கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு மனசு ரொம்ப, நான் வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா நிஜமே நான் வந்து ஆப்வியஸாக ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து போவேன். அதுலேயும் இந்த ஸ்பெஷலான கோயில் இந்த வில்லுடையான்பட்டு கோயில். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கனாக்கா என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இந்த கோயிலை பற்றின விஷயங்கள் நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் நீங்கள் போய் பாருங்கள். ஸோ இந்த கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து விநாயகரை வந்து தரிசனம் பண்ணுறோம். விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இடும்பனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து கோயிலுள்ள வந்து போகலாம். ஸோ அப்போது கூட ஒருத்தவங்க வந்து காவடி எடுக்கிறதுக்கு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ முருகர் அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதுவும் கிருத்திகைன்றனால ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றனால இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். எப்பயுமே கிருத்திகை கிருத்திகை அந்த கோயிலுக்கு வந்துடுவோம். பட் இந்த கிருத்திகை வந்து எல்லாருக்குமே லீவாக இருக்கணும்னா எல்லோரும் ஃபேமிலியோடு இந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இந்த கோயிலில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடை உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ இது நிறையா பேர் வந்து கண்குளிர பார்த்து நிறையா பேர் உணர்ந்திருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா, விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனை கேட்ட கொஷின்ஸ்க்கும் நான் இதிலே ஆன்சர் பண்ணிடுறேன். ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஹோம் டூர் போடலாம், பட் ஆனால் அவங்க இப்போ இருக்கிற வீடு பார்த்தா ரெண்டல் ஹவுஸ் தான். கடவுள் புண்ணியத்தில் நம்ம வந்து ஓன் ஹவுஸ் போயிட்ட பிறகு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹோம் டூர் வந்து போடுறேன். ஸோ இன்னொருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க, தெ கடலூர் டு தென்னம்பாக்கம் வந்து பஸ் டைம் என்ன அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நாங்கள் வந்து இது வரைக்கும் வந்து பஸ்ஸில் போனதே இல்லை. நான் வந்து வண்டியில் தான் போயிருக்கேன். அதனால் பஸ் டைம் எனக்கு தெரியல. பட் நீங்கள் கடலூர் டிப்போவில் வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த டைமுக்கு நீங்கள் போய் தென்னப்பாக்கம் அழகர் கோயிலில் போய் நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். ஸோ நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளுடையான்பட்ட கோயிலுக்கு வந்திருக்கோம் இல்லையா? ஸோ அப்படியே வந்து உள்ளார வரோம். உள்ளார வந்த பிறகு சரியான காற்று, மழை, சும்மா அடி பூந்து விளையாடுது. செம்ம காற்றுங்க. கோ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படும் இல்லையா? ஸோ அதுமாரி வந்து பயங்கர காற்று, பயங்கரமான மழை. கொஞ்ச நேரம்தான், அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு மழை இல்லை, மழை வந்து விட்டுருச்சு. ஸோ அப்படியே வில்லுடையான்பட்ட கோயிலை விசிட் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நம்மளோட சிவன் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். அந்த சிவன் கோயிலுமே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயிலில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து வில்லுடையான்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் இந்த சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த சிவன் கோயிலில் இப்போ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த சிவன் கோயிலை இப்போ வந்து புதுப்பிச்சு இந்த சிவன் கோயிலை வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ண போகிறாங்க. அது என்றைக்கு என்னன்றதை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இதுதான் இந்த சிவன் கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து உலகத்திலே ரெண்டாவது பெரிய சிலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு கரெக்டாக தெரியல, பட் ஆனால் உலகத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். அது உண்மையாக இல்லையான்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சிலைகள்லாம் வந்து மூடி வச்சுருந்தாங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா எல்லா நாயன்மார்களுமே இருப்பாங்க. ஸோ எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களாம் வந்து தரிசனம் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த நம்பிக்கையோடு இந்த கடவுளை நம்ம வந்து வழிபடுவோம். ஸோ இந்த கோயிலில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலோடைய ஆலயமணி தான். என்னம்மா ஆலயமணி ஸ்பெஷல்ன்ற அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த ஆலயமணிக்குன்னே ஒரு ஒரு தல வரலாறே இருக்குது. ஸோ அதையுமே நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்படியே நாங்கள் வந்து சாமிலாம் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து தியானம்லாம் வேறு பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த கோயிலுக்கு இந்த கோயில் நீங்கள் விசிட் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றதை என்னோடய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த கோயிலை வந்து அடிக்கடி நாங்கள் எப்போல்லாம் வந்து வெள்ளுடையான்பட்ட கோயிலுக்கு போகிறோமோ அப்போல்லாம் இந்த சிவன் கோயிலை வந்து நாங்கள் விசிட் பண்ணுறது உண்டு. பார்த்திங்கன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை இயற்கை சூழலில் தான் இந்த கோயில் வந்து இந்த சிவன் கோயில் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த சிவன் கோயில் உள்ளார நம்ம போனோம் அப்படின்னாக்கா. ஸோ இந்த கோயிலுடைய வெளி பிரகாரம் தான் இது. ஸோ இந்த வெளி பிரகாரத்தை நம்ம வந்து சுற்றி வரும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இந்த ஆலயமணி வந்து இருக்கும். இந்த ஆலயமணியும் இப்போ வந்து புதுப்பிக்க புதுப்பிச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த ஆலயமணியில் பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆலயமணியில் நம்ம என்ன மனு எழுதி போடுறோமோ அது நிச்சயம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருடைய மனசுலுமே இருக்குது. இப்போ இந்த ஆலயமணியில் அடிக்க முடியாது. ஏன்னா இந்த வந்து இந்த க்ளீன் நம்ம புதுப்பிச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த பாருங்கள், இந்த ஆலய மணியோடைய வரலாறுலாம் என்ன அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆலயமணியில் நம்ம பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ட பொட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த பொட்டியில் நம்ம வந்து நம்மளுடைய குறைகள் எல்லாத்தையும் எழுதி போட்டோம் அப்படின்னாக்கா அந்த குறைகளை வந்து உள்ளார எடுத்துகிட்டு போய் படித்து நமக்கோசம் வந்து சிவன்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம் பா எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பதினாறாம் தேதி வந்து கும்பாபிஷேகம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து நடக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சி இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோயில் தரிசனத்தெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் அந்த அந்த சைடு, அதாவது க அந்த நெய்வேலி சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முந்திரி பழம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம், இந்த வாசனையெல்லாம் அப்பா செமையாக இருந்துச்சு. எனக்கு முந்திரி பழம்னாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த கொல்லிக்காரங்க வந்து திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பெரிக்காமலே வந்துட்டோம். ஸோ அந்த இடத்துல ஒரு வந்து டீ ஷாப் வந்துச்சு. சரி டீ வந்து குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து நம்ம டீ குடிப்போம் இல்லையா, டீ குடிக்கும் போது தான் நாங்கள் ஒருத்தங்க கிட்ட கேட்டோம், இங்கே யாராவது வந்து முந்திரி பழம் வந்து விற்பாங்களா அப்படி, இதை இது யாரும்மா வாங்குவா, வாங்க நான் உங்களுக்கு பறிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொல்லி வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு முந்திரி முந்திரி பழத்தை மட்டும் பிரிச்சுக்கோங்க, அந்த முந்திரி கொட்டை வந்து நம்ம பிரித்து அவங்ககிட்டே கொடுத்துடணும் அப் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, அந்த முந்திரி முந்திரி இது எங்களுக்கு தேவையில்ல, அந்த முந்திரி பழம் மட்டும் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கா கீர்த்தி சாய் எல்லோரும் போயிட்டு முந்திரி பழத்தை வந்து பறித்து இந்த பாருங்கள் எங்கே பார்த்தாலும் கும்பல் கும்பலாக வச்சுருக்குறோம். அப்படியே வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். சூப்பராக இருந்துச்சு. அந்த அந்த வாசனை எல்லாமே செமையாக இருந்துச்சு. ஃப்ரீயாகவே எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கவர் ஃபுல்லாக வந்து ஒரு கவர் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு முந்திரி பழம் வந்து கொடுத்தாங்க.
அது யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, நம்ம போகும்போது எடுத்துக்கலாம்.
ஸோ நீங்களாம் வந்து முந்திரி பழத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை நீங்கள் வந்து ஃப்ரீயாக வாங்கியிருக்கீங்களா, காசு போட்டு வாங்கியிருக்கீங்களா, இல்லை நீங்கள் வந்து இந்த முந்திரி தோப்பு வந்து வச்சுருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்? ஏன் இது இல்லை தோர்க்கே
ஸோ அப்படியே நாங்கள் வந்து முந்திரிக்காரம் நிறையா பறிச்சுக்கிட்டு இதை பாருங்கள், அந்த அந்த சாக்கு அந்த பையில் எல்லாத்தையும் பறித்து வச்சுருந்தோம். அப்புறமேட்டா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்காரங்க வந்து அவங்க கொஞ்சம் வந்து பறித்து வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் கொடுத்து நாங்கள் வந்து ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
இன்னும் கொஞ்சம் போய் பேசி தரேன்னு சொல்லிக்கிறாங்கல்ல.
எடுத்துகிட்டு வந்து இங்கே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு நல்லா உப்பு போட்டு அங்கே பாருங்கள், அவங்க அங்கே போயிட்டு நீங்கள் இங்கேயே இருங்க, அந்த கடைசியாக நிறைய பழம்லாம் இருக்குது, நான் போய் பறித்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பறித்து எடுத்துகிட்டு வரதுக்கோசம் போயிருந்தாங்க. ஸோ முந்திரி பழம்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு நாங்கள் அப்படியே வந்து ஒரு கட்டைப்பை அந்த ஒரு கவர் ஃபுல்லாகவே முந்திரி பழம் தான். ஸோ அந்த முந்திரி பழத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. வந்தோடனே நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே நாங்கள் வந்து உப்பு போட்டு நல்லா அரிஞ்சு குலுக்கி வச்சுட்டோம்.
ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன்.
இதை நம்ம வந்து வெயிலில் அடிக்கும்போது நல்லா குலுக்கி குலுக்கி காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னாக்கா அதை வந்து நாங்கள் வந்து
கட் பண்ணிடுறேன் மாமா, வெயிட் பண்ண.
பழையதெல்லாம் இருக்கு இல்லையா, பழையதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அந்த முந்திரி பழத்தை நீங்கள் ஒரு இதை எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு பூச்சி இந்த மாதிரி புழு இருக்குமா? புழு இருக்கு. கண்ணே.
கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நல்லா ஒரு நாலாக வந்து கட் பண்ணி அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, உப்பு வச்சு நல்லா வெயிலில் வந்து காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அது வந்து ஒரு வத்தல் மாதிரி ஆகிடும். வத்தல் மாரி ஆகிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை நல்லா வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து காய வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு பொறுமையும் இல்லை, சாப்பிடாம சாப்பிடாம இருக்கவும் முடியல. அப்படின்றனால நாங்கள் வந்து கொஞ்சம் பழத்தை மட்டும் வாஷ் பண்ணி உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கம் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Bye, take care and thanks for வாட்சிங். பாய்.